ஹை, நாங்கள் ஜெர்மனி வந்ததுலேருந்து எல்லாரும் என்கிட்ட கேட்குற கொஷின் வந்து ஒரு காமனான கொஷின் இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் காய்கறிகளுக்கு என்ன பண்ணுறீங்க, வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த கொஷின் வந்து இப்போ டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆயிடுச்சு நாங்கள் இங்கே வந்து, பட் ஸ்டில் இன்னுமே என்கிட்ட இதெல்லாம் கிடைக்குதா அப்படின்னு நிறைய ஆச்சரியத்தோடவும் கேட்குறாங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான பதிலாக இன்னைக்கு இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இது டிசைட் பண்ணோம். இங்கே ஜெர்மனியில் வந்து இந்தியன் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கிடைக்கும். அது வந்து எதிர் இங்கே இருக்கிற ஏஷியன் ஸ்டோர் இருக்குது, டர்க்கிஷ் மார்க்கெட் இருக்குது, சைனா ஸ்டோர் இருக்குது, அந்த மாதிரி நிறையா ஸ்டோர்ஸில் போய் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா சில ஆன்லைன் வெப்சைட்ஸ் இருக்குது, அங்கேயும் நம்ம வாங்கலாம். இப்போ நாங்கள் வந்து சில வெஜ்ஜீஸ் வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்ச நாளாக கிடைக்கவே இல்லை, அப்போ நமக்கு அது வேணுங்கிற மாதிரி இருந்தது ஆன்லைனில் எங்கே கிடைக்குதோ அங்கே வாங்கணும். இப்போ ரீசெண்ட் டேஸில் இந்த லிட்டில் இந்தியாங்கிற சொல்லி ஒரு வெப்சைட் எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அதுலேருந்து நான் வாங்கியிருக்கேன். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் நான் இது வரைக்கும் வா எப்படி ஸ்டோரில் போய் வாங்கினா ஃப்ரெஷ்ஷாக இருக்குமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அனுப்பிச்சிருக்காங்க. நான் என்னென்ன வாங்கியிருக்கனோ, என்னென்ன ஆர்டர் பண்ணியிருந்தேனோ அதுக்கு இந்த மாதிரி ஒரு இன்வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இங்கே நல்லா எல்லாமே நம்ம செக் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருந்தது. அடுத்தது வந்து பாருங்கள், நான் என்னென்ன வெஜிடபிள்ஸ் வாங்கியிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஸ்டோரில் வாங்கினாலும் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து சொரக்காய் வாங்கியிருக்கேன், வாழைத்தண்டு வாங்கியிருக்கேன், தென் கொத்தவரங்காய். ரொம்ப நாளாக எனக்கு ஸ்டோரில் கிடைக்கல, அதனால கொத்தவரங்காய். கோவக்காய் கிடைக்கல, அதனால கோவக்காய், வெண்டைக்காய், நம்ம கூஸ்பெரிஸு, பெரிய நெல்லிக்காய், பீக்கங்காய், பூசணிக்காய், சின்ன வெங்காயம். ரொம்ப கஷ்டமா இருக்கிறது இந்த முருங்கைக்காய் தான். எங்க வீட்டுலலாம் மரம் இருக்கும் நல்லா. ஓ, இது பெருசா தான் இருக்கு, ஆனால் கட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஆனால் ரொம்ப பிஞ்சா இருந்தாலும் காய் நல்லா இருக்கு. லாஸ்ட் டைம் வாங்கினது கொஞ்சம் சரியில்லை ஸ்டோர்ல, பட் இது காய் நல்லா தான் இருக்கு. முருங்கைக்காய். இது எல்லாம் தான் நாங்கள் வந்து இந்தியன் வெஜிடபிள்ஸ் வந்து இங்கே வாங்கியிருக்கோம். ஸோ உங்களுக்கு, நீங்கள் ஜெர்மனியில் இருக்கீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் தேவை அப்படின்னா ஒரு ட்ரஸ்டபிள் பார்ட்னராக இந்த லிட்டில் இந்தியா டாட் டிஇ இருக்காங்க. நான் நான் வந்து ஆர்டர் பண்ணி ஒன் டேல எனக்கு எல்லா காயுமே டெலிவர் பண்ணிட்டாங்க. ஸோ யாராச்சும் ட்ரை பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நல்ல வர்த்து தான். காஸ்ட்டும் வந்து ஸ்டோரோட காஸ்ட்டு தான், ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஃபார்ட்டி யூரோஸ்க்கு வாங்கணும் அப்படின்னா delivery shipping cost free. So எனக்கு ஓகேவாக தான் இருந்தது. உங்களுக்கு என்னென்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லிட்டில் இந்தியா டாட் இ டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன், பார்த்துட்டு வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இது இந்த மாதிரி உங்களுக்கு வெப்சைட்ஸ் வேறு ஏதாவது தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். நாங்கள் ட்ரை பண்ணியும் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.